நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வராக்கடன் சம்மந்தமான சரிக்கட்டு பதிவுகளும் அதை இறுதி கணக்குகளில் எவ்வாறு பதிவிடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வராக்கடன்னாலே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புரியவே புரியாது. அது ஏன் அங்கே பழைய வராக்கடனா, புதிய வராக்கடனா, கூடுதல் வராக்கடனா, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த கணக்கு கட்டாயம் நம்மளுக்கு 5 மார்க்கில் ஒரு கணக்கு கட்டாயம் உண்டு. அதனால் சென்டம் எடுக்கணும் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கணக்கை வந்து நீங்கள் ஒமிட் பண்ணிவிட்டு போகவே முடியாது. நீங்கள் கொஞ்சம் மீடியமாக படிக்கிறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டெப் மார்க் வரும். இது அவ்வளோ ஒன்றும் கஷ்டமான ஒரு கணக்கெலாம் கிடையாது. சரிங்களா? சரி, இப்படி பார்த்துடலாம். இப்போ வராக்கடன் அப்படின்னா என்னம்மா? கடனாளிகள்கிட்ட நம்ம கொடுத்த கடன் என்ன ஆகலை, வசூலாகவே இல்லை. அந்த கடன் தான் வராக்கடன் அல்லது வாராக்கடன் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு புக்கில். அடுத்தது வாரா ஐயக்கடன் ஒதுக்கு அப்படின்னா, ஐயம் அப்படின்னாவே என்னது? டவுட்டு. வந்தாலும் வரலாம், வராமலும் போகலாம். வராமல் போயிட்டா தொழில நஷ்டத்தை சந்திச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக லாபத்திலிருந்து கடனாளிகள் மேலே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஒதுக்கக்கூடிய தொகை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வாரா ஐயக்கடன் ஒதுக்குன்னு சொல்கிறோம். இப்போ இதையும் கழிச்சது போக உறுதியாக பணம் கைக்கு வரும்னு நம்ம கணக்கு போடுவோம் இல்லையம்மா. அந்த பணம் உறுதியாக வரணும்னா கடனாளிகள்கிட்ட நம்ம தள்ளுபடி கொடுக்கணும். அவங்களுக்கு தள்ளுபடி கொடுத்தாதான் அந்த பணம் உடனடியாக வசூல் பண்ணுறதுக்காக நிறுவனங்கள் செய்யக்கூடிய ஒரு யுக்தி தான் என்னது, இந்த தள்ளுபடி. ஸோ இந்த கடனாளிகள் மீதான தள்ளுபடியும் நமக்கு நிறுவனத்தை பொறுத்தளவுக்கு நட்டம்தான். ஸோ இது எல்லாமே வராத பணம் தான். கடனாளிகள்கிட்ட வராத கடன் சுத்தமாக வராது. ஐயக்கடன் ஒதுக்குனா வந்தாலும் வரலாம், வராமலும் போகலாம். அதுக்கும் ஒதுக்கி வைக்கிறோம். இது லாபத்துலேருந்து ஒதுக்குறோம். அடுத்து கடனாளிகள் மீதான தள்ளுபடி அதே போல் தான் நம்ம லாபத்துலேருந்து ஒதுக்குறோம். ஸோ இது மூணுமே நட்டம். இந்த மூணு நட்டத்தையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இருப்புநிலை குறிப்பில் 1 by 1 கழிச்சிட்டே வரணும். இப்போ இருப்புநிலை குறிப்போட படிவம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். கடனாளிகள்கிட்ட இந்த மூணையும் லைனாக ஃபஸ்ட்டு வராக்கடன், வரா ஐயக்கடன் ஒதுக்கு, தள்ளுபடி ஒதுக்கு. உங்களுக்கு கணக்கில் கொடுத்தாங்கன்னா இதே ஆர்டரில் தான் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் அதே ஆர்டரில் 1 by 1 கழிச்சிட்டு வாங்க. வராத கடனை ஃபஸ்ட்டு கழிச்சிடும், இந்த தொகை வரும். இதிலிருந்து ஐயக்கடன் ஒதுக்கு வந்தாலும் வரும், வராமலும் போகலாம். இதையும் கழிச்சிடுறோம். கழிச்சதுக்கப்புறம் இவ்வளோ பணம் உறுதியாக கைக்கு வரும். இது வரணும்னா நம்ம என்ன கொடுக்கணும், தள்ளுபடி கொடுக்கணும். தள்ளுபடியும் கழிச்சிட்டா மீதி இவ்வளோ தான் வரும். ஸோ இவ்வளோ கொடுத்ததில் இதெல்லாம் கழிச்சது போக மீதி இவ்வளோ தான் நம்ம கைக்கு வரும்ன்றது தான் நம்ம என்ன பண்ணணும், கணக்கு போடணும். அப்போ இந்த வராக்கடன் 1, புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு நம்பர் 2, புதிய தள்ளுபடி ஒதுக்கு 3. ஸோ இந்த மூணுத்துக்கும் நம்பர் கொடுத்துருங்க. இந்த மூணுமே எங்கே வரணும், லாப நட்ட கணக்குலேயும் வரணும், அப்புறம் சரிக்கட்டு பதிவுலேயும் வரணும். இந்த மூணு தொகையும் எங்கேம்மா வரணும், இருப்பு நிலை குறிப்புலேயும் வரணும், லாப நட்ட கணக்குலேயும் வரணும், சரிக்கட்டு பதிவு போடுறோம் அதுலேயும் வரணும். எப்படி வரும்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ லாப நட்ட கணக்கில் நம்ம ஒரு படிவம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
பழைய வராக்கடன். இந்த பழைய வராக்கடன் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னாமா, இருப்பாய்வு கொடுத்துருப்பாங்க இல்லையா, டேபிள். நீங்கள் வந்து இருப்பாய்வுன்னு ஒரு பாடமே படிச்சிருப்பீங்க. இருப்பாய்வுக்குள்ளே கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து பழைய வராக்கடன். சரிக்கட்டுதலில் இருக்கிறது எல்லாமே புதுசு. அப்போ சரிக்கட்டுதலில் வராக்கடன் இருந்தாலும் அது புதிய வராக்கடன். சரிக்கட்டுதலில் வரா ஐயக்கடன் ஒதுக்கு இருந்தால் அது புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு. சரிக்கட்டுதலில் தள்ளுபடி ஒதுக்கு இருந்ததுன்னா அது வந்து கடனாளிகள் மீதான தள்ளுபடி ஒதுக்கு. இதுக்கு வந்து நம்ம என்ன படிவம் ஞாபகம் வச்சுக்கணும்னா, பழைய வராக்கடனோட புதிய வராக்கடன் கூட்டுங்க. ஏன்னா போன வருஷம் இருந்த வராக்கடன் நட்டம், இந்த வருஷம் வராத கடனும் நட்டம். அப்போ பழசையும் புதுசையும் என்ன பண்ணிக்கணும், கூட்டிக்கணும். அடுத்து புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்குனா இந்த வருஷம் வராதுன்னு நினச்சி ஒதுக்கி வைக்கிறோம். அப்போ அதுவும் என்னதாம்மா, நட்டம். ஸோ இந்த நட்டத்தோட இந்த நட்டத்தை என்ன பண்ணிக்கணும், கூட்டிக்கணும். இங்கே ஒன்று பாருங்கள், பழைய வரா ஐயக்கடன் ஒதுக்க மட்டும் கழிக்கணும். ஏன் கழிக்கணும்னா போன வருஷம் வராதுன்னு நினச்ச பணம் இப்போ வந்திருக்கும். பழைய வரா ஐயக்கடன் ஒதுக்கி எங்கே இருக்கும், இருப்பாய்வுக்குள்ளே இருக்கும். இது வரவு பக்கம்தான் இருக்கும். இருப்பாய்வில் எங்கே இருக்கும்? ஏன்னா நட்டம், செலவு நட்டமாக இருந்தால் பற்றுல இருக்கும். ஆனால் இது எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வரவில் தான் இருக்கும். ஏன் வரவில் இருக்குது அப்படின்னா இது வந்து வராதுன்னு நினச்ச பணம் வந்துருச்சு. ஸோ இது மட்டும்தான் லாபம். அதனால் இந்த பழைய வராய கடன் ஒதுக்கி இருந்தால் மட்டும் கழிக்கணும். மீதி எல்லாத்தையும் கண்ணை மூடிட்டு உங்களுக்கு டவுட்டே வேணால் கூட்டிக்கலாம். கழிச்சு வந்த தொகையை இங்கே போடுங்க. இப்போ படிவம் என்னமா, பழைய வராக்கடன் கூட்டுக புதிய வராக்கடன் கூட்டுக புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு, அதிலிருந்து கழிக்க பழைய வரா ஐயக்கடன் ஒதுக்கு, அது போட்டணும். அடுத்தது கடனாளிகள் மீதான தள்ளுபடி ஒதுக்கணும்னு சொன்னேன்ல, அதுவும் இங்கே போட்டணும். இப்போ பாருங்கள், புதிய வராக்கடன் 1, புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு 2, தள்ளுபடி ஒதுக்கு 3. ஸோ இந்த 3 அமௌண்ட்டு எங்கேயும் வந்துடணும், லாப நட்ட கணக்குலையும் கம்பல்சரி இருக்கணும். அடுத்து சரிக்கட்டு பதிவு பாருங்கம்மா. இப்போ நமக்கு 3 சொல்லியிருந்தேன் இல்லையா, வராக்கடன். அப்போ அந்த வராக்கடன் சரிக்கட்டு பதிவு என்ன? வராக்கடன் நட்டம், செலவு நட்டங்களை என்ன பண்ணணும், பற்று வைக்கணும். வராக்கடன் யாருனால ஆச்சு? கடனாளிகள்னால ஆச்சு. ஸோ வராக்கடன் கணக்கு பற்று, பற்பல கடனாளிகள் கணக்கு வரவு. இது ஃபஸ்ட்டு சரிக்கட்டு பதிவு. அடுத்தது எதுக்கு போடணும்? வரா ஐயக்கடன் ஒதுக்குக்கு போடணும். இது எதுலேருந்து ஒதுக்குறோம்னு சொன்னால் லாபத்திலேருந்து ஒதுக்கணும்னு நான் சொன்னேன். ஏன்னா ஒதுக்கு அப்படின்னாவே எதுலேருந்து ஒதுக்குறோம்? லாபத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். அப்போ லாபம் குறையுது. லாபம் குறையும் போது லாப நட்ட கணக்கை பற்று வைக்கணும். லாபம் அதிகமானால் லாப நட்ட கணக்கை வர வைக்கணும். இப்போ லாபம் குறையிறதுனால லாப நட்ட கணக்கு பற்று, கேள்வியில் இருக்க வரா ஐயக்கடன் ஒதுக்கு கணக்கு வரவு வரவில் எழுதணும். அடுத்தது கடனாளிகள் மீதான தள்ளுபடி ஒதுக்கும் அதே ரூல்ஸ் தான். ஸோ இதுவும் என்னது? ஒதுக்கு. ஒதுக்கு எதுலேருந்து ஒதுக்குறோம்? லாபத்துலேருந்து ஒதுக்குறோம். அப்போ லாபம் என்னாகும்? குறையும். ஸோ லாப நட்ட கணக்கு பற்று, கேள்வியில் இருக்கிறத அப்படி எழுதுங்க. கடனாளிகள் மீதான தள்ளுபடி ஒதுக்கு கணக்கு வரவு.
இப்போ இந்த அஞ்சாவது பயிற்சி எப்படி போடலான்னு பார்த்துலாமா? வியாபாரி ஒருவரின் 31/12/2016 அன்றைய இருப்பாய்வின்படி கடனாளிகளோட மதிப்பு எவ்வளோ? 50,000. இதில் பாருங்கள், மூணுமே நான் அந்த சரிக்கட்டுதலில் சொன்ன மூணுமே இருக்குது. வராக்கடன் சரிக்கட்டுதலில் இருக்குது. அப்போ இது சரிக்கட்டுதல் இருக்கிறது எல்லாமே என்னது? புதுசு. அப்போ வராக்கடன் புதிய வராக்கடன், இது புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு, இது புதிய கடனாளிகள் மீதான தள்ளுபடி ஒதுக்கு. இங்கே புதியன்னெலாம் கொடுக்க மாட்டாங்க. சரிக்கட்டுதல் இருந்தாவே நீங்கள் புதுசு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் இந்த கணக்கு உங்களால் போட முடியும். மூணுமே இருக்காமா? அப்போ வராக்கடன் அவங்களே தொகை கொடுத்துட்டாங்க, 1000 ரூபாய் சுத்தமாக வராதாமா. அதுக்கப்புறம் 5% வந்தாலும் வரலாம், வராமலும் போகலாம். 5% ஒதுக்கு உருவாக்க சொல்கிறாங்க. அடுத்து 2% கடனாளிகள் மீது தள்ளுபடி ஒதுக்கும் உருவாக்க சொல்லியிருக்காங்க. இவ்விவரம் வியாபாரியின் லாப நட்ட கணக்கு மற்றும் இருப்பு நிலை குறிப்பில் எவ்வாறு தோன்றும் என காட்டவும் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இங்கே சரிக்கட்டு பதிவு கேட்கல. ஆனால் உங்களுக்கு நான் சரிக்கட்டு பதிவும் போட்டு காமிச்சிருக்கேன். இவங்க கேட்டதை மட்டும் நம்ம பரீட்சையில் போட்டால் போதும். நீங்கள் லாப நட்ட கணக்கு இருப்பு நிலை குறிப்பு போட்டால் போதும். நான் மூணுமே நீங்கள் போட்டால் புரியும் அப்படின்றக்காக நான் மூணையும் போட்டு காட்டுறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு எதை போடணும் அப்படின்னாமா நம்ம இருப்பு நிலை குறிப்பு தான் போடணும். இருப்பு நிலை குறிப்பு போட்டோம்னா இந்த மூணு அமௌண்ட்டு இந்த சதவீதம் வச்சு தொகையெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சதை வச்சு அப்புறம் லாப நட்ட கணக்கு சரிக்கட்டு பதிவு போட்டுக்கலாம். இப்போ கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க? கடனாளிகளோட மதிப்பு 50,000. ஸோ இருப்பு நிலை குறிப்பில் நம்ம பொறுப்புகள் தொகை சொத்துக்கள் தொகை போடுவோம். கடனாளிகளோட மதிப்பு 50,000 ஃபஸ்ட்டு தொகை காலத்தில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? வராக்கடன் 1000 ரூபாய். அப்போ சுத்தமாக வராது. ஃபஸ்ட்டு வராக்கடனை கழிச்சிடணும். 50,000ல் 1000 ரூபாய் வராதுன்னா எவ்வளோ வரும்? 49,000 ரூபாய் வரும். இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? 5% ஒதுக்கு உருவாக்க சொல்லியிருக்காங்க. அப்போ 49,000க்கு 5%னா இந்த கழிச்சு வந்த தொகைக்கு தான் போடணும். குறைந்த செல் மதிப்பு முறை மாதிரிமா, நேர்கோட்டு முறை, குறைந்த செல் மதிப்பு முறை, தேய்மானம் போடுவீங்க இல்லையா, அது மாதிரி கழிச்சு வந்த தொகைக்கு தான் கண்டுபிடிக்கணும். 50,000க்கு கண்டுபிடிச்சிடக்கூடாது. அப்போ 50,000ல் 1000 வரலைன்னா எவ்வளோ வரும்? 49,000 வரும். 49,000க்கு எத்தனை சதவீதம்? 5%. அப்போ இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணிவிடுங்க. 490 5ஆல் பெருக்கணும்னா 2450 அப்படியும் போட்டுக்கலாம். அல்லது வந்து 49,000க்கு ஃபஸ்ட்டு 10% எப்படி சொல்லியிருக்கேன், இருக்கிற அமௌண்ட்டில் ஒரு சைஃபர் எடுத்துருங்க. அப்போ எவ்வளோ? 4,900. 49,000ல் ஒரு சைஃபர் போயிடுச்சுன்னா எவ்வளோ? 4,900. அப்போ 10% 4,900னா 5% எவ்வளோன்னு கண்டுபிடிங்க. 4,000ல் பாதி 2,000, 900ல் பாதி 450. ஸோ வாய் கணக்கு போட தெரிகிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, பெருக்க தெரியாமல் நிறைய பேர் இருக்கலாம். ஸோ அவங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி போட்டிங்கனாலும் உங்களுக்கு அதே 2450 தான் வரும். அப்போ 49,000ல் 2450 கழிச்சுட்டா எவ்வளோமா? 46,550 ரூபா உறுதியாக கைக்கு வரும். இது வரணும்னா நம்ம எவ்வளோ தள்ளுபடி கொடுக்கணுமா? 2% தள்ளுபடி கொடுக்கணும். 46,550 பெருக்கல் 2/100 போடுங்க. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிருங்கம்மா. அப்புறம் இன்னும் ஒரு ஜீரோ இருக்குதா, இந்த ஒரு ஜீரோக்கு என்ன பண்ணணும்? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும்.
வகுக்கிறது அப்படின்னா என்னது? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். அப்போ இப்போ 4655 என்னவாயிரும்? 465.5 மாறிடும். அப்போ 1% 465.5, இன்னொரு 1% எவ்வளோதான்? 465.5. அப்போ நமக்கு எத்தனை சதவீதம்? டோட்டலாக 2%. அப்போ இது ரெண்டையும் என்ன பண்ணிக்கலாம்? கூட்டிக்கலாம். அப்போ 0 5 5 10, மீதி 1, 5 5 10 1 11, மீதி 1, 6 6 12, 12 1 13, மீதி 1, 4 4 8, 8 1 9. ஸோ இந்த 931 நிறைய பேருக்கு கண்டுபிடிக்க தெரியாது. அப்படி இருக்கவங்க கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கோங்க. கொடுத்த கடன் எவ்வளோமா? 50,000. அப்போ 50,000 கொடுத்தா 1000 ரூபாய் சுத்தமாக வராது. 2450 வந்தாலும் வரலாம், வராமலும் போகலாம். இது போக வர்ற அமௌண்ட்டுக்கு இவ்வளோ தள்ளுபடி கொடுத்தது போக இவ்வளோ தொகை தான் நம்ம கைக்கு வரும். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த 3 தொகையுமே அங்கே வந்து நமக்கு 3 இடத்துலையுமே வரணும். இந்த 3 தொகையும் இருப்புநிலை குறிப்பில் ஃபஸ்ட் வந்துருச்சு. வராக்கடன் வந்துருச்சு, வரா ஐயக்கடன் ஒதுக்கு வந்துருச்சு, தள்ளுபடி ஒதுக்கு வந்துருச்சு. இந்த 3 தொகையும் எங்கே வரணும்னு சொன்னேன்? இப்போது லாப நட்ட கணக்குலேயும் வரணும். அப்போ லாப நட்ட கணக்கு நீங்கள் படிவத்தை எழுதிட்டு அமௌண்ட்டை ஃபில் பண்ணுங்கள். இருக்கிறதுக்கு ஃபில் பண்ணி, இல்லாததுக்கு டேஷ் போட்டு. படிவம் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? பழைய வராக்கடன் கூட்டுக புதிய வராக்கடன் கூட்டுக புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு. பழைய வராக்கடன் இந்த கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். இங்கே இருப்பாயின்படி கடனாளி மட்டும்தான் இருக்குது. அங்கே வராக்கடன்லாம் கொடுக்கல. இருப்பாய்வின்படி கடனாளிகள் மட்டும்தான் இருக்குது. இங்கே வராக்கடன்னா தான் அங்கே பழைய வராக்கடன் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதில் இல்லை. ஸோ பழைய வராக்கடன் டேஸ். புதிய வராக்கடன் இங்கே எவ்வளோ கேள்வியில் கொடுத்துருந்தாங்க? 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் போட்டாச்சு. அடுத்து புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 2450. அதுதான் புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு. இப்போ 3 இருந்தால் 3 கூட்டணும், இப்போ 2 தான் இருக்குது. ஸோ 2ஐயும் கூட்டிக்கோங்க. 2450 ப்ளஸ் 1000 3450. இதில் பழைய வரா ஐயக்கடன் ஒதுக்குன்னு இங்கே இருப்பாய்வு பக்கத்தில் கொடுத்துருக்காங்களா? இல்லை. அப்போ இதில் பழைய வரா ஐயக்கடன் ஒதுக்கும் கிடையாது. அதனால் டேஷ் போட்டு இந்த 3450 அப்படியே இங்கே கொண்டாந்து போட்டுருங்க. இப்போ நான் என்னம்மா சொன்னேன்? இங்கே இருக்கிற 3 அமௌண்ட்டுமே அங்கே வந்திருக்கணும். இப்போ 1000 ரூபாய் இங்கே வந்துருச்சா? அடுத்தது 2450 அதுவும் வந்துருச்சு. அடுத்து தள்ளுபடி 931 ரூபாய் இந்த படிவத்துக்குள்ளே வராது. அதை மறக்காமல் கீழே எழுதிடணும். 2% கடனாளிகள் மீதான தள்ளுபடி ஒதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 931 ரூபாய். இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் கூட்டினீங்கன்னா தான் எவ்வளோ வரும்? 4381 ரூபா பற்று பக்கம். அதுதான் உங்களுக்கு இங்கே ஆன்சரில் கொடுத்துருப்பாங்க. லாப நட்ட கணக்கில் பற்று பக்கம் 4381 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ என்ன பண்ணும்? படிவம் பழைய வராக்கடன் கூட்டுக புதிய வராக்கடன் கூட்டுக புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு கழிக்க பழைய வரா ஐயக்கடன் ஒதுக்கு. இது ஒன்று தான் கழிக்கணும். மீதி எல்லாத்தையும் எடுத்து அப்படியே நீங்கள் கூட்டவே தெரியலனா கூட எடுத்து ரெண்டாவது காலத்தில் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அமௌண்ட் கரெக்டு தான், டிக் பண்ணி மார்க் போட்டுருவாங்க. சரிக்கட்டத்தில் இருக்கிறது எல்லாமே புதுசு, இருப்பாய்வில் இருக்கக்கூடியது எல்லாமே பழசு.
அடுத்து இந்த 3 அமௌண்ட்டு எங்கேயும் வரணும்? சரிக்கட்டு பதிவுலேயும் வரணும். சரிக்கட்டு பதிவு வராக்கடனுக்கு என்ன? வராக்கடன் யாருனாலே ஆச்சு? கடனாளிகள். ஸோ வராக்கடன் கணக்கு பற்றி கடனாளிகள் கணக்கு வரவு. வராக்கடன் எவ்வளோமா? 1000. ஸோ 1000 1000 போட்டுக்கோங்க. அடுத்து ஒதுக்கு அப்படின்னா எதுலேருந்து ஒதுக்கணும்? லாபத்துலேருந்து ஒதுக்குறோம். ஸோ லாப நட்ட கணக்கு பற்று வரா ஐயக்கடன் ஒதுக்கு கணக்கு வரவு எவ்வளோ சதவீதம் கண்டுபிடிச்சிங்க? 5%, 2450. இங்கேயும் 2450, 2450. அடுத்து தள்ளுபடி ஒதுக்கும் எதுலேருந்து ஒதுக்கணும்? லாபத்துலேருந்து ஒதுக்குறோம். ஸோ லாப நட்ட கணக்கு பற்று கடனாளிகள் மீதான தள்ளுபடி ஒதுக்கு கணக்கு வரவு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணாவது அமௌண்ட்டு 931 ரூபா. ஸோ 931, 931. இந்த கணக்கில் சரிக்கட்டு பதிவு கேட்கல, கேட்டிருந்தா எப்படி போடணும்னு நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு லாப நட்ட கணக்கும் இருப்புநிலை குறிப்பு தான் இந்த கணக்கு கேட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் இந்த மூணுமே தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா அழகாக 5 மார்க் நம்மளால் நிச்சயமாக வாங்க முடியும். அதனால் கணக்கு கொஞ்சம் புரிஞ்சு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இருப்புநிலை குறிப்பு தான் போடணும். இந்த கண்டுபிடிக்கிற இந்த 3 அமௌண்ட்டும் லாப நட்ட கணக்குலேயும் வரணும், சரிக்கட்டு பதிவுலேயும் வரணுங்கிறத கொஞ்சம் மனசில் வச்சு போட்டிங்கன்னா இந்த கணக்கு எங்கேயுமே தப்பு வரவே வாய்ப்பே கிடையாது. எடுத்துக்காட்டு 4 பார்த்துருங்கம்மா. இருப்பாய்வின்படி பற்பல கடனாளிகள் எவ்வளோ இருக்குது? 26,000. இருப்பாய்வின்படி வராக்கடன்னா எனது பழைய வராக்கடன் அர்த்தம். அடுத்து சரிக்கட்டுதல் அப்படின்னா புதியதுன்னு அர்த்தம். அப்போ சரிக்கட்டுதலில் புதிய வராக்கடன் இருக்குது, பழைய வராக்கடனும் இருக்குது, வேறு எதுவும் இதில் இல்லை. சரிக்கட்டு பதிவு கேட்குறாங்க, அதை தந்து இறுதி கணக்குகள் எவ்வாறு தோன்றும் என காட்டவும் கேட்குறாங்க. இறுதி கணக்குனா நீங்கள் 2 கணக்கு போடணும், லாப நட்ட கணக்கும் போடணும், இருப்பு நிலை குறிப்பு, இது ரெண்டும் சேர்ந்தது தான் என்ன கணக்கு? இறுதி கணக்குங்கிறத கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ ஃபஸ்ட்டு கணக்கு போடும்போது எதை போடணும்? இருப்பு நிலை குறிப்பு தான் போடணும். இதை நீங்கள் இங்கே என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னாமா, இருப்பு நிலை குறிப்பை பொறுத்தளவுக்கு இங்கே புதுசு மட்டும்தான் கழிச்சிட்டு வரணும். சரி கட்டுதலில் 1 இருந்தால் 1 கழிக்கணும், 2 இருந்தால் 2 கழிக்கணும், 3 இருந்தால் 3 கழிக்கணும். நமக்கு பயிற்சி கணக்கில் 3மே சரி கட்டுதல் இருந்தது, அதனால் 3ம் 1 by 1 கழிச்சிட்டே வந்தீங்க. இங்கே சரி கட்டுதலில் நமக்கு என்ன மட்டும்தான் இருக்குது? புதிய வராக்கடன் மட்டும்தான் இருக்குது. இங்கே இருப்புநிலை குறிப்பில் எதை மட்டும்தான் கழிக்கணும்? புதுசு என்ன இருக்கோ அதை மட்டும்தான் கழிக்கணும். இங்கே புதுசு வராக்கடன் மட்டும்தான் இருக்குது. ஸோ கடனாளிகள் 26,000, வராக்கடன் 2,500. இந்த கூடுதல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். அப்போ 2,500 ரூபாயை கழிச்சிங்கன்னா எவ்வளோ உறுதியாக கைக்கு வரும்? 23,500 வரும். எதை மட்டும் கழிக்கணும்? புதுசை மட்டும்தான் கழிக்கணும். அதே போல் சரிக்கட்டு பதிவு புதுசுக்கு மட்டும்தான் போடணும். இப்போ சரிக்கட்டு பதிவு இங்கே என்ன இருக்குது? வராக்கடன். அப்போ இந்த வராக்கடனுக்கு மட்டும் சரிக்கட்டு பதிவு போட்டிங்கன்னா போதும். அதுக்குரிய பதிவு என்ன? வராக்கடன் கணக்கு பற்றி பற்பல கடனாளிகள் கணக்கு வரவு. அமௌண்ட் எவ்வளோமா? 2,500, 2,500. சரிக்கட்டும் புதுசுக்கு மட்டும்தான் போடணும், இருப்பு நிலை குறிப்பும் புதுசுக்கு மட்டும்தான் போடணும். இந்த லாப நட்ட கணக்கு மட்டும்தான் பழசு புதுசு ரெண்டுமே உள்ளே வரும்.
அப்போ இதுக்கு படிவம் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? பழைய வராக்கடன் கூட்டுக புதிய வராக்கடன். இங்கே வரா ஐயக்கடன் வந்து தள்ளுபடியெல்லாம் இல்லை. ஸோ இது ரெண்டு மட்டும். பழைய வராக்கடன் எவ்வளோ இருக்குது? ஏற்கனவே நமக்கு இருப்பாய்வில் 1000 ரூபாய் இருக்குது. அடுத்தது புதிய வராக்கடன் இங்கே எவ்வளோ இருக்குது? 2500. 1000 ப்ளஸ் 2500 டோட்டல் 3500. இவ்வளோ தான். இதை போட்டால் நமக்கு ஒரு அழகாக 5 மார்க் நம்மளால் வாங்க முடியும். ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன? சரிக்கட்டு பதிவுலையும் புதுசாக மட்டும்தான் எடுக்கணும், இருப்பு நிலை குறிப்புலையும் புதுசாக மட்டும்தான் எடுக்கணும். லாப நட்ட கணக்கில் தான் பழசு புதுசு ரெண்டுமே வரும். அடுத்து எடுத்துக்காட்டு 5, இருப்பாய்வின்படி கடனாளிகள் 20,000 கொடுத்துருக்காங்க, வராக்கடன். அப்போ இருப்பாய்வில் இருக்கக்கூடிய வராக்கடன்கிறனால இது என்ன வராக்கடன்மா? பழைய வராக்கடன். அடுத்து சரிக்கட்டுதல். சரிக்கட்டுதல் இருக்கிறதுனாவே என்னது இது? புதுசு. அப்போ கடனாளிகள் மீது 5% வரா ஐயக்கடன் ஒதுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இங்கே வராக்கடனும் இல்லை, தள்ளுபடியும் இல்லை. அதாவது நம்மளுக்கு கணக்கு எல்லா கணக்கும் ஒரே மாதிரி இருக்காதுமா, ஆனால் ரூல்ஸ் ஒன்று தான். ஸோ இப்போது நீங்கள் எதை மட்டும் கழிக்கணும்? புதுசாக மட்டும்தான் கழிக்கணும். இங்கே வராக்கடன் இருந்தால் அதை கழிச்சிட்டு வராயக்கடன் ஒதுக்கு போடுவோம். இங்கே வராக்கடன் இல்லை, அப்போ நேரடியாகவே எதை கழிச்சிடலாம்? 5% வரா ஐயக்கடன் ஒதுக்க கழிச்சிடலாம். கழிச்சிட்டு இதுக்கு சரிக்கட்டு பதிவு தர சொல்கிறாங்க. இறுதி கணக்குகள் எவ்வாறு தோன்றும்னு கேட்குறாங்க. இறுதி கணக்குனா எத்தனை கணக்கு போடணும்? லாப நட்ட கணக்கும் போடணும், இருப்பு நிலை குறிப்பும் போடணும். அப்போ நீங்கள் கணக்கு போடுறது ஃபஸ்ட்டு இங்கே தான் போடணும், இருப்பு நிலை குறிப்பு தான். காலம் ஹெட்டிங் என்ன? இருப்பு நிலை குறிப்பு மட்டும் எழுதுங்க. பொறுப்புகள் தொகை தொகை, சொத்துக்கள் தொகை தொகை. இங்கே கடனாளிகள் எவ்வளோ இருக்குது? 20,000. 20,000க்கு 10% எவ்வளோமா? 2,000. இருக்கிற அமௌண்ட்டில் ஒரு சைஃபர் போனால் எவ்வளோ? 2,000. அப்போ 10% 2,000னா நமக்கு எவ்வளோ வேணும்? 5% வேணும். 5% 2,000ல் பாதி 1000. அதுதான் இது. அப்போ வரா ஐயக்கடன் ஒதுக்கு எத்தனை சதவீதம்? 5% கேள்வியில் கேட்டிருக்காங்க. 5% கழிச்சுங்க. 20,000ல் 1000 போச்சுன்னா எவ்வளோ? 19,000. எதை மட்டும்தான் கழிக்கணும்? புதுசாக மட்டும்தான் கழிக்கணும். புதுசில் 1 தான் இருக்குது, 1 மட்டும் கழிச்சாச்சு. அந்த வரா ஐயக்கடன் ஒதுக்குக்கு தான் நம்ம என்ன போடணும்? சரிக்கட்டு பதிவு போடணும். அப்போ ஒதுக்குனாவே லாபம் குறையுது. அதனால் லாப நட்ட கணக்கு பற்று கேள்வியில் இருக்கிறது அப்படி எழுதுங்க. வரா ஐயக்கடன் ஒதுக்கு கணக்கு வரவு. இதையும் மனப்பாடம்லாம் பண்ண தேவையில்லை. எவ்வளோ கண்டுபிடிச்சிங்க? 1000 ரூபாய். ஸோ 1000 1000. இதுவும் எதுக்கு மட்டும்தான் சரிக்கட்டு பதிவு? இதுவும் புதுசுக்கு மட்டும்தான். லாப நட்ட கணக்கில் தான் என்ன வரணும்? பழையதும் வரணும், புதியதும் வரணும். படிவத்துப்படி எழுதுங்க. பழைய வராக்கடன் கூட்டுக புதிய வராக்கடன் கூட்டுக புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு. படிவத்துப்படி எழுதிட்டு இருக்கிறத ஃபில் பண்ணிட்டு இல்லாத டேஸ் போடலாம். இப்போ நமக்கு இங்கே பழைய வராக்கடன் எவ்வளோ இருக்குமா? 500. அப்போ பழைய வராக்கடன் நமக்கு எவ்வளோ இருக்குது? 500 ரூபாய் இருக்குது. அந்த 500 ஃபஸ்ட்டு போட்டாச்சு. புதிய வராக்கடன் இல்லை. புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு சரி கட்டுதல் எவ்வளோ இருந்துச்சு? 1000. அதை நம்ம கூட்டிக்கணும். அப்போ 1000 ப்ளஸ் 500 1500. இதில் பழைய ஒதுக்கு இருந்தால் கழிக்கணும், இல்லை. அதனால் இந்த 500 ப்ளஸ் 1000 1500. இது பழைய வராக்கடன். இது என்னம்மா? புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு. ஸோ இந்த படிவத்துப்படி எழுதிக்கோங்க. பழைய வராக்கடன் அமௌண்ட் போட்டுக்கோங்க, புதிய வராக்கடன் டேஸ் போட்டுருங்க, புதிய வரா ஐயக்கடன்.
ஒதுக்கு 1000. படிவத்தை எழுதிட்டு ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கணக்குக்குரியதையே நீங்கள் தேடி தேடி பார்த்து கண்டுபிடிச்சி எழுதணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒவ்வொரு கணக்கும் ஒவ்வொரு மாடலாக தான் தோணும், கொஞ்சம் கஷ்டமாக தான் தோணும். அடுத்தது எடுத்துக்காட்டு 6, இருப்பாய்வின் ஒரு பகுதின்னு கொடுத்துருக்காங்க. இருப்பாய்வுனா இது டேபிள் இருக்கிறது பழசுமா. அப்போ கடனாளிகளில் 52,000 இருக்குது, பழைய வராக்கடன் ஒரு 1000 இருக்குது. சரி கட்டதில் இருக்கிறதுல எல்லாமே என்னது புதுசு, இந்த கூடுதலாக விட்டுருங்க. அப்போ புதிய வராக்கடன் 2000 இருக்குது, புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு 5% இருக்குது, தள்ளுபடி ஒதுக்கு இந்த கணக்கில் கிடையாது. இதுக்கு என்ன கேட்குறாங்க? சரிக்கட்டு பதிவு தந்து. எதுக்கு மட்டும்தான் சரிக்கட்டு பதிவு போடணும்? புதுசுக்கு தான் போடணும். போட்டு நம்ம இறுதி கணக்குகளில் எவ்வாறு தோன்றும் என காட்டவும் கேட்டிருக்காங்க. இறுதி கணக்குனா லாப நட்ட கணக்கும் போடணும், இருப்பு நிலை குறிப்பும் போடணும். இந்த கால்குலேஷன்லாம் வேண்டாம், நம்ம நேரடியாக எங்கே வந்துடலாம்? இருப்பு நிலை குறிப்புக்கு வந்துடலாம். இருப்பு நிலை குறிப்பில் எதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும்? புதியதை மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்போ இருப்புநிலை குறிப்பில் கடனாளிகள் எவ்வளோ இருந்தது? 52,000 ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. புதிய வராக்கடன் இங்கே எவ்வளோ இருக்குது? 2000. அதை ஃபஸ்ட்டு கழிச்சிருங்க. 52,000ல் 2000 வராதுன்னா எவ்வளோ வரும்? உறுதியாக 50,000 வரும். இந்த 50,000க்கு நமக்கு எத்தனை சதவீதம் ஒதுக்கு? 5% ஒதுக்கு. அப்போ 50,000க்கு ஃபஸ்ட்டு 10% கண்டுபிடிச்சிருங்க. ஒரு சைஃபர் போச்சுன்னா 50,000த்தில் ஒரு ஜீரோ போயிடுச்சுன்னா எவ்வளோமா? 5,000. 10% இருக்கிற அமௌண்ட்டில் ஒரு சைஃபர் எடுத்துருங்க, 5,000. 10% 5,000னா 5% இதுலேயும் பாதி, 5,000த்தில் பாதி 2,500. அப்போ 50,000த்தில் எத்தனை சதவீதம் ஒதுக்கு போயிடுச்சு? 5% வர ஐயக்கடன் ஒதுக்கு போயிடுச்சு. போயிட்டா மீதி எவ்வளோ? 47,500 தான் கைக்கு உறுதியாக வரும். கொடுத்த கடன் 52,000, ஆனால் நம்மளுக்கு வசூலாக வேண்டிய கடன் எவ்வளோ தான் வருது? 47,500 தான் வருது. ஸோ இங்கே எத்தனை அமௌண்ட்மா இருக்குது? நமக்கு 2 அமௌண்ட் இருக்குது. இந்த 2 அமௌண்ட்டு தான் நமக்கு எங்கே வரணும்? லாப நட்ட கணக்குலேயும் வரணும், சரிக்கட்டு பதிவுலேயும் வரணும். ஸோ சரிக்கட்டு பதிவும் இப்போ எதுக்கு மட்டும்தான் போடணும்? புதியதுக்கு மட்டும்தான் போடணும். இப்போது புதியதில் என்ன இருக்குது? வராக்கடனுக்கு வரா ஐயக்கடன் ஒதுக்கு, ரெண்டுத்துக்கு மட்டும் சரிக்கட்டு பதிவு போடுங்க. வராக்கடனுக்கு பதிவு என்ன? வராக்கடன் கணக்கு பற்றி கடனாளிகள் கணக்கு வரவு. அமௌண்ட் எவ்வளோ? 2000 2000. அடுத்தது வர ஐயக்கடன் ஒதுக்கு போடுறீங்க, அது எவ்வளோ? 2,500. ஸோ லாப நட்ட கணக்கு பற்றி வரா ஐயக்கடன் ஒதுக்கு கணக்கு வரவு 2,500 2,500. இது முடிஞ்சிருச்சு. இந்த சரிக்கட்டு பதிவுக்கு காலம் நாள் விவரம், இந்த குறிப்பேடுக்குரிய காலமே தான் பேரேட்டு பக்கையின் பற்று வரவு. இந்த லாப நட்ட கணக்கில் தான் என்ன வரணுமா? பழசும் வரும் புதுசும் வரும். அப்போ படிவம் என்ன? பழைய வராக்கடன் கூட்டுக புதிய வராக்கடன் கூட்டுக புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு கழிக்க பழைய வரா ஐயக்கடன் ஒதுக்கு. அப்போ பழைய வராக்கடன் இங்கே எவ்வளோ இருக்குது? 1000 ரூபாய். அந்த 1000 போட்டாச்சு. புதிய வராக்கடன் நமக்கு சரி கட்டதுலேயே எவ்வளோ இருக்குது? 2000. அப்போ ஏற்கனவே இருந்த கடன் 1000, புதுசாக வந்த கடன் 2000, டோட்டலாக எவ்வளோ? 3000 ரூபா நட்டம். அடுத்து புதிய வர ஐயக்கடன் ஒதுக்கும் நட்டம் தான். எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 5%, 2500. இந்த ரெண்டையும் கூட்டியும் போடலாம், இந்த மாதிரி தனித்தனியும் போட்டுக்கலாம். நீங்கள் படிவம் லைனாக போட்டுருங்க. பழைய வராக்கடன் கூட்டுக புதிய வராக்கடன் கூட்டுக புதிய வரா ஐயக்கடன் ஒதுக்கு கழிக்க பழைய ஒதுக்கு. இருக்கிற அமௌண்ட்டை ஃபில் பண்ணிவிட்டு இல்லாத அமௌண்ட்டை டேஷ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கணக்கு கண்டிப்பாக குழப்பமே வரவே வராது. நீங்கள் அழகாக மார்க் வாங்க முடியும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.